நம்ம கிட்டையா மரபொழி பயிற்சி கூடத்துல என்னென்ன பணிகள் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, 6 ஆண்டுகளுக்கு மேலாக அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீரை 24 மணி நேரம் இலவசமா வழங்கி கொண்டிருக்கின்றோம். எண்ணற்ற எண்ணற்ற இங்க இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு தையல் பயிற்சி இங்கே கற்றுக் கொடுத்து இங்கே அவங்களுக்கு வேலையும் கொடுத்து ஊக்குவிச்சிருக்கோம். வரவழியில நீங்க பார்த்திருப்பீங்க, மண்பாண்டம் பணி செய்கிற தொழிலை நாங்க அங்கேயே கத்துக் கொடுத்துருக்கோம். எண்ணற்ற பேர் கத்துக் கொடுத்து வெளியில வேலையும் பாக்குறாங்க. அதே போல கொள்ளு பட்டறை, ஏறும் போரும் எமது தொழில் தான். அந்த காலத்துல ஏர் செய்வாங்க, சாப்பிட்டு போய் போர் செய்வாங்க. அந்த ஏர் தொழிலுக்கு எது அடிப்படையாக இருந்து பார்த்தீங்கன்னா கொல்லம்பட்டறை தொழில் தான். அந்த தொழிலை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பதற்காக அண்ணன் கிட்டையா குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு கடத்துற வேலையை பாக்குறாங்க. பட்டினத்தடிகள் பாத்தீங்கன்னா திருவெண்காட்டார் தான் என்றுதான் அழைக்கப்பட்டாங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் நாங்க பட்டினத்தார் பயிலகம் தான் வச்சிருக்கோம்.
இப்போ வாழ்க்கையில வந்து ரொம்ப சுலபமான காலகட்டத்துல இருக்கீங்க. ஈஸி, உலகத்திலே ஈஸியான வேலைன்னு என்ன எதுன்னு கேட்டாங்க, படிக்கிறது தான். ஏன் சொல்றேன்னா, படிக்கிறதுக்கு அப்புறம்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுல சின்ன சின்ன அதுவும் ஈஸியான வேலை ஈஸியா செய்யும். அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி பண்ணுங்க.
பசியோட இருப்பீங்க, சீக்கிரம் முடிச்சிடறேன். ஒரு 5 நிமிடம். ஒண்ணும் இல்ல, பயம் இல்லாம இருங்க. ஒருத்தர் ஒருத்தரையும் பயம்தான் கொல்லுது. பயம் இல்லாத இருங்க. இந்த பூமி முழுசா எப்படி இருக்கணும்னா உணவு காடு தான் இருக்கணும். நம்ம எல்லா இடத்துலயும் ஒரு மாங்காய், தேங்காய், மாம்பழம், பலாப்பழம் இருந்ததுன்னா எதற்கு நல்லா படிக்க சொல்றாங்க? வேலைக்கு போகணும். எதுக்கு வேலைக்கு போகணும்? சாப்பிடணும். அப்போ வந்து பூமி முழுவதுமா உணவு காடுகளா இருந்ததுன்னா நம்மளுக்கு இறைவன் வந்து தானா எல்லாமே கொடுப்பான். ஒரு நம்மள உயிரை படைச்சால நம்மளுக்கு தேவையான உணவெல்லாம் இந்த பூமி கொடுக்கும். ஆனா பூமியை வந்து நம்ம சிதைக்கிறோம். ரோடு போடுறதுக்கு, மரத்தை வெட்டுறதுக்கு நிறைய பல வகை மரங்கள் நடணும். உங்களை நம்ம வந்து பூமியை வந்து யாருமே எடுத்துக்க போறதில்ல, அப்படியே பூமி அப்படியே இருக்கும். நம்ம எல்லா இடத்துலயும் வைக்கலாம் மரங்கள். மரங்கள் வச்சாலே போதும். அதுதான் மரபு வாழ்வியல், பண்டைய தமிழர் வாழ்வியல். முன்னாடி நம்ம பாட்டி தாத்தா எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு வாழணும். அடுத்தது மரபு மருத்துவம். நவீன மருத்துவத்துக்கு அதிகமா ஆட் பண்ணக்கூடாது. நவீன மருத்துவம் வந்து அதுல இருந்து விடுபட்டு போகணும். ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம். நவீன மருத்துவம் இருந்து விடுபட்டு எல்லாம் பாட்டி வைத்தியம், பண்டைய தமிழர் வாழ்வியல்ல மரபு மருத்துவம், மரபு வாழ்வியல், மரபு மருத்துவம், மரபு வேளாண்மை, நஞ்சில்லா உணவு. மரபு வேளாண்மை என்பது நம்ம வந்து நிலத்துக்கு உரம் போட்டோம்னா, நிலத்துக்கு நம்ம கெடுதல் செஞ்சோம்னா, நச்சு ரசாயனம் கெமிக்கல் உரம் போட்டாக்க நம்ம உடம்பு கெட்டு போகும். மானுட சமூகம் உடம்பு கெட்டு போகும். புரியுதுங்களா? மரபு வாழ்வியல், மரபு மருத்துவம், மரபு வேளாண்மை, மரபு கல்வி. மரபு கல்வி என்பது நமது இயல்பு. ஒரு ஒரு பெண்ணும் மருத்துவச்சியா இருந்தா, பாட்டியோட இருக்கும்போது, அம்மாவோட இருக்கும்போது, பாட்டியோட இருக்கும்போது பாட்டி வைத்தியம் தெரிஞ்சது, அம்மாவோட இருக்கும்போது மிளகு ரசம் எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டா. இப்ப படிக்கிறாங்க, ஸ்விக்கில ஆர்டர் போட தெரியுது, அப்ளிகேஷன் போட தெரியுது, எது இது எங்கெங்க இருக்கு செல்போன்ல வாங்க தெரியுது. ஆனா நம்மளோட பாட்டியோட இயல்பு நம்மள்ட்ட இப்போ உள்ள பெண்கள்ட்ட இல்ல. பாட்டி எல்லாம் பயப்படாம இருப்பாங்க. ஒரு பூராங்கடிச்சா 7 மிளகை சாப்பிட்டுட்டு பயப்படாம இருப்பாங்க. நம்ம இப்ப ஓடுறோம், ஆஸ்பத்திரி நோக்கி ஓடுறோம். அவங்க என்ன ஊசி போட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அது நம்மளை கொல்லும். பயம் இல்லாத வாழணும். பயம்தான் கொல்லும். பயம் இல்லாத வாழணும். நம்ம பணம் இருக்கோ பணக்காரனோ ஏழையோ வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ ஒரு இது பயம் இல்லாத இருக்கணும். இந்த பயமுறுத்துறான், எதை வச்சு பயமுறுத்துறான்? பணம்னு ஒண்ணு படைச்சு இந்த 50 ஆண்டு காலமாதான் 50,000 வருஷம் மானுட சமூகத்தை இந்த வெறும் 50 வருடத்துல பணம் வளர்ச்சின்னு சொல்லி உளவியல் ரீதியா எல்லாரையும் பயத்தோடையே வாழ வைக்கிறாங்க. அந்த பயம் இல்லாத பண்டைய தமிழர் வாழ்வியல் அனைவரும் வாழணும். அதுக்கு வந்து நீங்க ஒருத்தர் ஒருத்தரும் நம்ம ஆங்கில மருத்துவம் போகக்கூடாது, நம்ம பயம் இல்லாத வாழணும் அப்படின்னு நம்மளோட இயல்பு, பாட்டியோட இயல்பு, நம்மளோட முன்னோர்கள் இயல்பு, இயற்கையை நம்ம எவ்வளவு எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பணம் காசுலாம் தேவையில்லை. இப்ப காற்றை சுவாசிக்கிறோம், ஒரு நாளைக்கு 12,000 லிட்டர் காற்றை சுவாசிக்கிறோம், காசா கொடுக்குறோம். நம்மளுக்கு கதிரவன் ஆற்றல் வருது, காசு கொடுக்குறோமா? இரவு உறக்கம் வருது, காசு கொடுக்குறோமா? தண்ணி குடிக்கிறோம், காசு கொடுக்குறோமா? எதுவுமே இல்லை. அப்ப இயற்கையை தான் நம்மளை காப்பாற்றுது. நம்ம எந்த அளவுக்கு இயற்கையை புரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பதட்டம் இல்லாத பண்டைய தமிழர் வாழ்வியல் வாழலாம். இந்த கல்வி, ஆங்கில வழி கல்வி, இதற்கு முன்னாடி 44,000 சிவன் கோயில் கட்டியிருக்காங்க 2000 வருஷத்துல. இப்ப இந்த 50 வருடத்துல கிட்டத்தட்ட 50,000 குப்பை மேடு கட்டியிருக்கோம். நம்ம வெளிநாட்டுல இருந்து பிளாஸ்டிக் குப்பையை கட்டியிருக்காங்க. அப்ப திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் யார்கிட்ட படிச்சாரு? திருமூலர் யார்கிட்ட படிச்சாரு? கோவில் கட்டினவங்க எண் கோண கணக்குல கோவில் கட்டினவங்க யார்கிட்ட படிச்சாங்க? தஞ்சாவூர் கோயில் 1000 வருஷமா நீடித்து நிலைத்து நிற்கிறது. திருச்செந்தூர் கோயில் 3000 வருஷமா நிற்கிறது. இந்த கோவில கட்டினவங்க எல்லாம் எங்க போய் படிச்சாங்க? அவங்க குணம் இயல்பாவே தமிழர்கள் வந்து உலகத்துல ஆகச்சிறந்த அறிவாளிங்க. அவங்க இயல்புல இருக்கும், அவங்க முன்னோர்கிட்ட இருந்து வரும். அதனால உங்களோட முன்னோர்களை பின்பற்றுங்க, மரபு வேளாண்மை நோக்கி போங்க, மரபு வாழ்வியல் போங்க, மரபு மருத்துவத்துக்கு போங்க, பதட்டம் இல்லாத வாழுங்க, பயம் இல்லாத வாழுங்க. முக்கியமான ஒண்ணு, இந்த குழுல கடன் வாங்காதீங்க. அம்மாட்ட போய் சொல்லுங்க, பெண்கள் எல்லாம் குழுல கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறாங்க. கடன் நம்ம இருக்கிறத வச்சு இன்புற்று வாழ்வோம். கடன் யாரும் வாங்க வேண்டாம். நல்லது எல்லாரும் சாப்பிடுங்க.
இந்த இடத்தை வடிவமைத்து இந்த கிட்டு மையத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய காசிராமன் ஐயா அவர்களுக்கு நமது பூம்புகார் கல்லூரியினுடைய சார்பாக, நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக, முன்னாள் மாணவர்கள் சார்பாக கரவொலியோடு நன்றியை பதிவு செய்கிறோம்.